இங்கே பாருங்கள், மகாவதார் பாபாஜி கோயிலில் இருக்கிற கால பைரவர் பீடம் இது. 9 பைரவர்கள் இருக்கிறாங்க. நடுவில் காசி பைரவரில் குழந்தை வடிவத்திலையும் சுற்றி வர 8 பைரவர் இருக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு அதிசயமான காட்சியை நாங்கள் பார்த்தோம். யதார்த்தமாக கோயிலுக்குள்ளே போகும்போது பைரவருடைய அந்த மேலே அந்த உச்சியில் பார்த்தோம்னா அப்படியே நெருப்பெறிகிற மாதிரி இருந்துச்சு அந்த மண்டபத்தில். என்னடா அது நெருப்பெறிகிற மாதிரி இருக்குது அந்த மண்டபத்தில், தீபமெல்லாம் ஒன்றும் பற்ற வைக்கலையே, பகலாக வேலையாக தானே இருக்குது, சாயங்காலம் ஒரு 5 மணி 5:30 தானே ஆகுது அப்படின்னு பார்த்தா ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை பாருங்கள். மேற்க சூரியன் உதிச்சு அந்த சூரியன் வந்து அந்த அஷ்ட பைரவர்னு எழுதியிருக்க, நவ பைரவர்னு எழுதியிருக்கிற அந்த போர்டில் பட்டு எப்படி இருக்குது பாருங்க. ரொம்ப பார்க்குறதுக்கே ஒரு மாதிரியாக இருந்துச்சு எங்களுக்கு. ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த இது. இப்போ பாருங்கள், அப்படியே கிட்ட போகிறேன். அந்த பைரவருடைய அந்த கிட்ட போனோடனே பாருங்கள் மறைஞ்சிருச்சு பாருங்கள். இன்னும் கிட்ட போகும்போது அது அந்த லைட்டிங் தெரியலை. அதே நம்ம ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு வரும்போது அப்படியே பயங்கரமான பிரகாசமாக அந்த லைட்டும் பாருங்கள். அந்த ஒரு குறிப்பிட்ட தூரம் தான், அந்த தூரத்துக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே பிரகாசமாயிருச்சு. அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அது சரி, சூரிய வெளிச்சம் தானேன்னா அந்த பாருங்க அப்படியே திருப்புறம் பாருங்கள். இங்கே பாருங்கள் சூரியனை. இந்த சூரியனுடைய வெளிச்சம் தான் அது. சூரியனுடைய வெளிச்சம் அழகாக இப்போ அப்படியே பாபாஜி கோயிலில் அந்த பைரவர் பீடத்தில் விழுகிறது ரொம்ப ஒரு அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இது ரொம்ப இன்றைக்கி தான் நாங்களே பார்க்குறோம் இந்த மாதிரி விழுகுதுன்னு. இத்தனை நாள் வருவோம் போகிறோம், சரியாக கவனிச்சதில்லை. இன்றைக்கி தான் அதை அப்படியே பார்க்குறோம். எல்லோரும் தரிசனம் பண்ணிக்கோங்க. சூரியன் வந்து பகலில் வந்து பாபாஜியினுடைய முகத்தில் வந்து படும். அது மார்கழி மாதம் 15 நாளைக்கு. ஆனால் இங்கே பாருங்க, இப்போ பைரவர் மேலே வந்து பைரவருடைய மண்டபத்தில் ஜோதியாக காட்சி கொடுக்குது பாருங்க எப்படின்னு. இது தத்ரூபமாக நேராக பார்க்குறோம். உங்களுக்கு யாருக்காவது சந்தேகம் இருந்தால் கூட சாயங்காலம் 5 மணிக்கு 5, 5:30க்கு வந்தீங்கன்னா அதை பார்க்கலாம் நேராக. இன்னொரு 10 நாளைக்கு வரும்னு நினைக்கிறேன். பார்த்து எல்லோரும் தரிசனம் பண்ணிங்க. எல்லாருக்கும் கால பைரவருடைய அந்த அருள் கிட்டணும்னு வேண்டிக்கிறோம். நன்றி, வணக்கம்.